Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பதிவு, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, இது ஒரு பியூட்டி டிப்ஸு, இன்னொன்று நம்மளுக்கு ஒரு ஹெல்த் டிப்ஸும் கூட தான். சூப்பராக ஒரு ஹேர் ஆயில் நம்ம தயார் பண்ணலாம். எப்படி இதை தயார் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இது நம்மளுக்கு கொத்து கொத்தாக முடி கொட்டுறது, தலையில் வந்து இச்சிங் இருக்கிறது, ட்ரைனஸ் அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வறட்சி அப்படியே தலை ஃபுல்லாக வந்து வறட்சி அடைகிறது, முடி வறட்சி அடைகிறது, முடியில் வந்து வெடிப்பு வரும்ல, அது எல்லாமே வந்து சரியாகி ரொம்ப சூப்பராக முடி வளரும். இந்த ஆயிலை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முடி அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். முடி கொட்டுறதை நீங்கள் ஒரே வாரத்தில் பார்க்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஆயில். இந்த ஆயில் தான் என் பசங்களுக்கும் நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். இது எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து கற்றாழை எடுத்திருக்கேன். ஆனால் இந்த கற்றாழை வச்சு இந்த ஆயில் தயார் பண்ண போகிறேன் அப்படின்னா தயார் பண்ண போகிறேன். ஆனால் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பொருள் நான் சேர்க்க போகிறேன். அது வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, கத்தாழை கூட சேர்த்து யூஸ் பண்ண சொல்லி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் வந்து 2 மடல் கத்தாழை எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு, ஏன்னா அதில் டஸ்டெல்லாம் இருக்கும் இல்லையா, தண்ணியில் கழுவிட்டு அதில் வந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு ஜெல் மாதிரி ஒன்றும் லீக் ஆகி வரும். அப்போ நம்ம அதை தண்ணியில் கழுவிட்டு நல்லா அது வடிஞ்சு போகிற மாதிரி ஒரு இதில் வச்சுருங்க. காலையில் நீங்கள் கட் பண்ணி ஈவினிங் வரைக்கும் கூட அப்படியே வச்சிடலாம். அதிலேருந்து அந்த ஜெல் மாதிரி ஊற்றக்கூடியதெல்லாம் போயிடும். ஏன்னா அது வந்து சில பேருக்கு வந்து இச்சிங் கொடுக்கும், அதாவது அரிப்பெடுக்கும். சில பேருக்கு அது ஒத்து வராது. அதனால் வந்து அது போனதுக்கப்புறம் அதை பொடி பொடியாக குட்டி குட்டியாக ரொம்ப ஸ்லைஸு ரொம்ப நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து வாங்கியிருக்கேன். இது 1 லிட்ரு கேனில் இப்போ நான் வந்து அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த 2 மடல் கத்தாழைக்கு அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அந்த தேங்காய் எண்ணெயை நல்லா வந்து சூடு பண்ணிக்கோங்க. மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப சூடு பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு அது வந்து கருகிரும். அதனால் வந்து அதோட அந்த எசன்ஸே வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த சோத்து கத்தாழையோட எசன்ஸே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் மிதமான சூட்டில் வந்து வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வந்து நல்லா இதை வந்து அந்த எண்ணெயிலே வந்து வேக விடுங்க. அந்த கத்தாழை வந்து அதோட தன்மை இருக்கு இல்லையா, அந்த வெயிட்டு, அந்த நம்ம கட் பண்ணோம்னா அந்த ஜெல்லோட வெயிட்டாக இருக்கும்ல, அந்த வெயிட் அதில் அப்படியே வந்து கரைஞ்சிரும். அந்த ஜெல்லு அந்த எண்ணெயோடு சேர்ந்து அப்படியே இறங்கிரும். அது அப்படியே கரைய கரைய அது பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக நம்மளுக்கு அந்த ஸ்பூனில் எடுத்து பார்க்கையிலே வெயிட் இல்லாமல் இருக்கும், பேப்பர் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்தவுடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் இதை வந்து வேக வச்சிடக்கூடாது. அந்த ஜெல் வந்து கரெக்டாக அந்த எண்ணெயில் வந்து இறங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணால் போதும். ஆனால் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா எல்லாம் வந்து மேலே கீழே எல்லாம் ஈவனாக வந்து வேகணும் இல்லையா, அதுக்காக நல்லா வந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் நல்லா கிளறி விடுங்க. அப்படி பண்ணும்போது ஈவனாக அது வந்து வேக ஆரம்பிக்கும். இந்த ஆயிலை நாம் தினமுமே தேய்ச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து குளிச்சிக்கலாம். இதில் எந்த ஒரு பிசுபிசுப்பு இருக்காது, எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் ஆயிலு. நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். நான் சில பேருக்கு வேர்த்துது அப்படின்னாவே தலையில் வந்து பயங்கரமாக இச்சிங் இருக்கும், டேண்ட்ரஃப் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயில் தேய்க்க தேய்க்க அது அப்படியே ஒரு வாரத்திலே கம்மியாகிறத நீங்கள் பார்க்க முடியும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடி கொட்டி போச்சு அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் குட்டி குட்டி பேபி ஹேர் வந்து அப்படியே முளைச்சி வர்றதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம் ஒரே வாரத்தில். அவ்வளோ ஒரு எஃபெக்டாக இருக்கும் இந்த ஆயில். கண்டிப்பாக நீங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்து ஆற வச்சுக்கிறேன். நல்லா இதை ஆறணும். நல்லா கூலிங்காக ஆனதுக்கப்புறம் இது கூட நாம் இப்போ ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா ஆயில் வந்து ஆறி முடிச்சிருச்சு. இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே பற்றக்கூடாது. இது நம்ம முடிகிற வரைக்கும் நம்ம வந்து இத்தனை நாள் தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. 1/2 லிட்டர் ஆயில் நம்ம வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும் தினமும் தேய்ச்சா கூட. ஏன்னா அந்தளவுக்கு அது ஈரத்தன்மை கொடுத்துட்டே இருக்கும். நம்மளுடைய அந்த முடியோட வேர்க்கால்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். எப்போதுமே வந்து முடி வந்து வேர்க்கால்கள் வந்து ஈரப்பதமாக இருக்கணும். அது வந்து இப்படி ட்ரை ஆச்சுன்னா தான் முடி வந்து கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் இந்த சோத்து கத்தாழையில் வந்து அந்த தன்மை வந்து அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்குற தன்மை இருக்குது. முடியோட வேர்க்கால்களை வந்து ரொம்ப ஈரப்பதமாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஆலோவேராவில் இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா இது வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இனி நான் வந்து தொடர்ந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பியூட்டி டிப்ஸுமே, அதாவது முகத்துக்காக இருக்கட்டும், உடம்புக்காக இருக்கட்டும், தலைக்காக இருக்கட்டும், எல்லாமே தினமுமே உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த ஃபில்ட்ரு பண்ண கத்தலை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அப்படியே பேஸ்ட் மாதிரி அரைச்சி கூட அப்படியே வந்து நம்ம நல்ல ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா அதில் ஆயில் இருக்குது, தேங்காய் தான் இருக்குது, அதில் எதுவுமே இல்லை. அப்படியே நல்லா நைஸாக அரைச்சிட்டு அப்படியே மாஸ்க் மாதிரி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குளிச்சிக்கலாம். அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படி நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா Rosemary oil. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இருக்கும். இது இந்த அளவு சின்ன ஒரு பாட்டில் தான். இதுவே பார்த்தீங்கன்னா 130 ரூபா. ரொம்ப வந்து முடியை வந்து வளர்ச்சியை தூண்டக்கூடியது இந்த Rosemary oil. இதில் வந்து நம்மளுக்கு இதை தேய்ச்சோம் அப்படின்னாவே குட்டி குட்டியாக நம்மளுக்கு வந்து அந்த பேபி அந்த ஹேர் வந்து அப்படியே வந்து உருவாகிறத நம்ம ஒரு வாரத்திலே வந்து பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் முடி கொட்டி இருக்குதோ அங்கே எல்லாமே வந்து முடி வந்து முளைக்க ஆரம்பிக்கும். இது வந்து நம்மளுடைய முடி வளர்ச்சியை வந்து தூண்டும், அதோட வேர்க்கால்களில் வந்து தூண்டும். எங்கெல்லாம் சொட்டையாக இருக்குதோ அங்கே எல்லாமே தேய்ங்க. அதுக்காக வழுக்கு தலையில் தேய்ச்சா வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய ஜீனு, அதை பொறுத்ததான். நம்மளுக்கு முடி இருந்து ஒரு பூச்சி வெட்டாவோ இல்லை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால முடி கொட்டிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து முடி வந்து நல்லா வளரும். நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். இப்போ டையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, டை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முடி வந்து அதிகமாக கொட்டும். அப்படியே முன்னாடி இப்போ நம்ம டை போடுறோம் அப்படின்னா அந்த முன்னாடி அப்படியே வந்து முடி கொட்டிட்டு அப்படியே சொட்டையாக தெரியும், அப்படியே தலை அந்த மண்டையே தெரியும், அந்த அளவுக்குலாம் இருக்கும் இல்லையா? இதை நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், அப்படியே சூப்பராக வந்து அடர்த்தியாக வந்து முடி வளர்றதை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான். நான் வந்து இப்போது அந்த அரை லிட்டர் ஆயிலில் அந்த கொஞ்சமாக ஒரு முக்கால் அளவுக்கு வந்து அந்த Rosemary oil வந்து இதில் நான் கலந்துட்டேன். இந்த Rosemary oil கலந்ததுக்கப்புறம் ஒரு லைட்டாக ஒரு ஸ்மெல் இருக்கும், அது வந்து நல்லா தான் இருக்கும். அது நம்ம எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு ஸ்மெல் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே வந்து தண்ணி படாமல் ஒரு பாட்டிலில் வந்து அப்படியே ஊற்றி வச்சுட்டு தினமும் இதை அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சூப்பராக முடி.
பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.